அதாவது சுதந்திர இந்தியாவில் இது வரைக்கும் கணக்கெடுப்பு நடத்தல. கணக்கெடுப்பு நடத்தாம நீங்க எப்படி நீங்க முப்பது பர்சன்ட் தமிழ்நாட்டில் பிசி கொடுத்தீங்க? எப்படி தமிழ்நாட்டில் நீங்க எம்பிசி இருபது பர்சன்ட் கொடுத்தீங்க? எப்படி நீங்க தமிழ்நாட்டில் மூன்றரை பர்சன்ட் இஸ்லாமியர்களுக்கு நீங்க கொடுத்தீங்க? எப்படி தமிழ்நாட்டில் நீங்க மூணு பர்சன்ட் அருந்ததியர்களுக்கு கொடுத்தீங்க? எந்த கணக்கெடுப்பு நடத்தீங்க நீங்க? எந்த டேட்டா வச்சு கொடுத்தீங்க? இந்த டேட்டாலாம் சட்டநாதன் கமிஷன் அறுபத்தி ஒன்பதுல எழுபதுல அவங்க கொடுத்த டேட்டா, எக்ஸ்ட்ராபுலேட் பண்ண டேட்டா. அதன் பிறகு அம்பாசங்கர் அவர்கள் எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சுல டோர் டு டோர் என்யூமரேஷன் பண்ண டேட்டா. அதன் பிறகு ஜனார்தன் அவர்கள் வந்து இதெல்லாம் சேர்த்து கலெக்ட் பண்ணி கொலேட் பண்ணி அதுக்கப்புறம் அவர் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கிறார். அதை வச்சுதான் இந்த டேட்டா வச்சுதான் இருபது பர்சன்ட் எம்பிசி கொடுக்குறீங்க. அது கோர்ட் ஏத்துக்குச்சு, நீதிமன்றம் ஏத்துக்குச்சு. பத்தரை பர்சன்ட் அதுல வன்னியர்களுக்கு கொடுத்தா அதுல என்ன பிரச்சனை? அது ஏன் ஏத்துக்கல?